வணக்கம் மக்களே, இன்னைக்கு பிக் பாஸோட second promo, weekend second promo release ஆயிடுச்சுங்க. கம்ருதினை நம்ம விஜேஎஸ் போட்டு வச்சு செஞ்சுட்டாருன்னு தான் சொல்லணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலில் வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இதை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்த்தது தான். கம்ருதீன் வந்து கிட்டத்தட்ட பிக் பாஸில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக நினச்சிக்கிட்டு அவருடைய வேலையை அவரே செய்யாமல் தரம் தாழ்த்தி பேசுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சபரி தான் வந்து உதவியாளராக இருந்தார். மெனக்கிட்டு சபரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இருக்கிற எல்லாத்துக்குமே வாட்டர் சப்ளை பண்ணிட்டு இருந்தார். அவரையும் கடைசியில் பாவின்னு சொல்லிட்டாரு. நம்ம வாட்டர்மெலன் திவாகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டு ஓவராக பண்ணி ரொம்பவே தரம் தாழ்த்தி பேசுகிறதா இருக்கட்டும், உள்ள சபரி வந்து எவ்வளவோ ஹெல்ப்பாக இருந்தார், அவரையும் வந்து தரம் தாழ்த்தி பேசுகிறதா இருக்கட்டும். தன தன்னுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து தூங்குவார், அரோரா கூட ரேம் வாக் போவார், இப்படியே சுற்றிட்டு இருப்பார். தன்னை யாராவது கேள்வி கேட்டாருன்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார். பதில் சொல்கிறத விட்டுட்டு மழுப்பி அவங்கள இன்சல்ட் பண்ணுறது, அவங்கள நோஸ்கட் பண்ணுறது, இந்த மாதிரியே பேசிகிட்டு இருப்பார். இப்படிப்பட்ட கம்ருதீனை தான் நம்ம வீக்கெண்டில் விஜேஎஸ் வச்சு செய்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்தபடியே வச்சு செஞ்சார். கம்ருதீன், நீங்கள் எப்பயுமே சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல மாட்டீங்களா? நீங்களா ஒன்று சொல்லிட்டு இருப்பீங்களா? கம்முன்னு உட்காருங்க, உங்ககிட்டலாம் பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி, எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஹவுஸில் நீங்கள் தான் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோன்னு தோணுது அப்படின்னு சொல்லி விஜேஎஸ் இன்னைக்கு கம்ருதீனை வச்சு பொழந்துட்டாரு. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.